அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் 2024 தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைன்ற கடைசி 3 கேள்வி, பகுதி 1 கடைசி 3 கேள்வியை நாங்கள் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், திரும்ப பரீட்சை நடைபெறுமா இல்லையான்றது பரீட்சை திணைக்களம் தான் அறிவிக்கணும். ஆகவே அது இந்த கிழமை இல்லாட்டி அடுத்த கிழமைக்குள்ள அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கு. ஆகவே நீங்கள் உங்களோட பயிற்சியை தொடர்ச்சியாக ஒரு மேலோட்டமா நீங்க வச்சிருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு டச் இல்லாம போனா நீங்க அந்த கேள்வியை பார்க்க உங்களுக்கே குழப்புற மாதிரியோ இல்லை விளங்காத மாதிரியோ இருக்கும். அதை விட உங்களுக்கு இன்னொரு நல்ல விடயம், ஒருக்கா எக்ஸாம் எழுதிட்டீங்க, இப்ப திருப்பி வைக்கிறதா இருந்தா உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு. என்ன மாதிரி சூழ்நிலை, எக்ஸாம் கோல்ல இருந்து எப்படி எக்ஸாம் செய்யறது, அப்படி ஒரு அனுபவம் இருக்கு. ஆகவே அதை வச்சும் நீங்கள் இன்னும் திருப்பி ஒருக்கா எக்ஸாம் வச்சா கூட மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆகவே பரீட்சை திணைக்களம் தான் அறிவிக்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. சரி, 38வது கேள்வியை பார்ப்போம். உருவிற் காட்டப்பட்டுள்ளவாறு முழுமையாக நீர் நிரம்பிய பாத்திரம் ஏயிலிருந்து, அப்ப ஏயில ஃபுல்லா நீர் நிரம்பி இருக்கு முழுமையா. ஒரு குறித்த அளவு நீர் வெற்றாக இருக்கும் பியில் இடப்பட்டது. அப்ப இதுல இருந்து பிக்குள்ள எடுத்து ஊத்துறாங்க. ஊத்தினால் அப்போது ஒவ்வொரு பாத்திரத்திலும் 4/3 பகுதியில், அப்ப என்ன, முக்கா பகுதியில் நீர் உள்ளது, முக்கா பங்குல நீர் இருக்கா. அப்ப இதுல இவ்வளவு நீர், அதே மாதிரி இதுலயும் முக்கால் பங்கு, சரிதானே? இவ்வாறு இருப்பதற்கு பாத்திரம் ஏ கொள்ளும் நீரின் அளவு பாத்திரம் பி கொள்ளும் நீரின் அளவின் எத்தனை மடங்காக இருத்தல் வேண்டும் என்று கேட்டிருக்கு. நீங்க பாருங்கோ, இதுல நான் ரெண்டுலையும் முக்கா பங்குக்கு தண்ணி இருக்கு. இதுல முதல் ஃபுல்லா இருந்தது, முழுமையா நிரம்பி இருந்தது. அப்ப எவ்வளவு எடுத்து இங்கால ஊத்தி இருப்பேன்? முதல் ஃபுல்லா இருந்தது, இப்ப முக்கா பங்கு இருக்குதான். அப்ப எவ்வளத்த காணையில? காப்பங்கு நீரை காணையில, காவாசிய காணையில, அதைத்தான் இங்கால ஊத்தினான். அப்ப ஏயில கால்வாசிதான், ஏயிண்ட கால்வாசிதான் பீண்ட எவ்வளவாம்? அப்போது ஒவ்வொரு பாத்திரத்திலும் 4/3, ரெண்டு பாத்திரத்திலையும் 4/3 சொல்லியிருக்கு. அப்ப ஏயிண்ட கால்வாசிதான் பியின்ற முக்கா பங்கு, 3/4. விளங்குதா? சரியா? இப்ப நான் எடுத்து இதுல இருந்து காவாசியை ஊத்தி இருந்தா தானே இதுக்குள்ள முக்கா பங்கு நிற்கும்.
ஏக்குள்ள காவாசி எடுத்து அங்கால ஊத்தினா தான் முக்கா பங்கு நிற்கும். அதே நேரம் சொல்லி கிடக்கு ரெண்டுலையும் முக்கா பங்கு நிக்குதான். பிக்குள்ளேயும் முக்கா பங்கு நிக்குது. அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஏ இந்த கால்வாசி தான் பி இந்த முக்காவாசி. சரியோ? கேட்ட கேள்வி ஏ கொள்ளும் நீரின் அளவு பாத்திரம் பி கொள்ளும் நீரின் அளவின் எத்தனை மடங்குன்னு கேட்டிருக்கு. சரி பார்ப்போம். அப்ப நீங்க பாருங்கோ, ஏ இந்த காவாசி தான் பி இந்த முக்காவாசி என்றா, ஏ இந்த கால்வாசி தான் பி இந்த முக்காவாசி என்றா, இதை போல எத்தனை மடங்கு, இதை போல எத்தனை மடங்குன்றதான் கேள்வி. ஏ இந்த கால்வாசி என்றா 4 காலை சேர்த்தாத்தான், காப்பங்கு காப்பங்கா 4 தரம் சேர்த்தால்தான் உங்களுக்கு ஒரு முழுமையான பாத்திரம் நிறையும் ஏ இந்த. சரியா? சரி, அப்ப பி வந்து இத போல 4 மடங்கு இருக்கணும். இத போல 4 மடங்கு ஊத்தினாத்தான் பியால ஏ நிரப்பலாம். கேட்டது என்ன கேள்வி? ஏ கொள்ளும் நீரின் அளவு பாத்திரம் பி கொள்ளும் நீரின் அளவின் எத்தனை மடங்குன்னு கேட்டிருக்கு. இப்ப நீங்க இதுல இலகுவா போடலாம். ஏ இந்த காப்பங்கு தான் பி இந்த முக்கா பங்குண்டா. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த முக்கா பங்கு மாதிரி எத்தனைய ஊத்தினா இது நிறையும்? முக்கா பங்கு மாதிரி எத்தனைய ஊத்தினா நிறையும்? 4 தரம் ஊத்தோணும். ஏன்? ஏ இந்த கால்வாசி தானே பி இந்த முக்கா பங்கு. அப்ப கால்வாசி கால்வாசியா 4 தரம் ஊத்தினா தான் இந்த ஏ நிறையும். அப்ப முக்காவாசி முக்காவாசி 4 முக்கால் வரப்போகுது பாருங்க. முக்காலும் முக்காலும் ஒன்றரை, இன்னும் 2 முக்கால் இருக்கு. அப்ப இன்னும் ஒன்றரையும் ஒன்றரையும் 3. சரியா? அப்ப பிய போல 3 மடங்க ஊத்தினாத்தான் ஏ வந்து நிரம்பும். ஆகவே சரியான விடை மும்மடங்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஏ இந்த கால்வாசி தான் பி இந்த முக்கால்ன்றது விளங்குதா? அதை எடுத்தது விளங்குதா? அது விளங்கினாலே சரி.
அப்ப நீங்க பார்க்கணும், ஏ கால்வாசியை போல எத்தனை ஊத்தணும்? 1, இன்னொரு கால்வாசி, இன்னொரு கால்வாசி, இன்னொரு கால்வாசி. அப்ப 4 கால்வாசியை ஊத்தணும். சரியோ? 4 கால்வாசியை ஊத்தணும். ஆனா எங்களுக்கு தெரியுது 4 கால்வாசி தான் ஒரு கால்வாசி பியின் முக்கா பங்கா. அப்ப 4 கால்வாசியும் பியின் எத்தனை பங்குன்னு கண்டா சரி. அதானே கேள்வி. விளங்குதா எல்லாருக்கும்? விளங்க கஷ்டப்படக்கூடாது, இலகுவா விளங்கலாம். நான் முதல் சொன்ன யோசிங்கோ. முதல் இதுக்குள்ள இருந்து தண்ணியை எடுத்து ஊத்துறோம். காவாசியை ஊத்த இதுக்குள்ள முக்கா பங்கு நிரம்புதான். அப்ப ஏ இந்த கால்வாசி தான் பி இந்த முக்கா பங்கு. சரியா? பிறகு பாருங்கோ, ஏய நிரப்போனோம்னா எத்தனை கால்வாசி ஊத்தணும்? 1, 2, 3, 4. 4 கால்வாசி ஊத்தணும். சரி. ஆனா நான் கண்டுட்டேன் ஏ இந்த கால்வாசி தான் பி இந்த முக்கா பங்கு. இப்ப எனக்கு 4 கால்வாசி தேவை. ஆனா கேட்ட கேள்வி அதை பி சார்பா சொல்லட்டான். உடனே என்ன செய்வேன்? இங்க 4 கால்வாசி எடுக்கிறதும் அங்க 4 பி இந்த முக்கா பங்கு எடுக்கிறதும் சமன் தானே. அப்ப அதை கண்டுட்டேன்டா எனக்கு பி எத்தனை ரெண்டு வருது? பி இந்த 3 பங்குன்னு வருது. ஏன் இந்த முக்கால் மாதிரி 4 தரம் ஊத்த போறேன் தண்ணியை. 1, 2, 3, 4. இவ்வளத்தையும் கூட்டினா முக்காலும் முக்காலும் ஒன்றரை, இந்த முக்காலும் முக்காலும் ஒன்றரை, ஒன்றரையும் ஒன்றரையும் 3. ஆகவே 3 மடங்காக இருத்தல் வேண்டும். விளங்குதானே? அடுத்த கேள்விக்கு போக போறோம், கவனமா பார்த்து கொள்ளுங்க. பியில் இருக்கும் எல்லா தட்டுகளும் ஒரு தடவைக்கு 1 வீதம் எடுக்கப்பட்டு Q, R ஆகிய பாத்திரங்களில் உருவிற் காட்டப்பட்டுள்ளவாறு இடப்படுதல் வேண்டும். அப்ப இதுல இருக்கிற தட்டு வந்து ஒரு தடவைக்கு 1 தானம் எடுக்கலாம். QRல எடுத்து போடணும். ஆகிய பாத்திரங்களில் உருவிற் காட்டப்பட்டுள்ளவாறு இடப்படுதல் வேண்டும். அவ்வாறு இடும்போது பியில் இருந்து வெளியே எடுத்த ஒரு தட்டு பாத்திரம் கியூவில் அல்லது பாத்திரம் ஆறில் இடப்பட்ட பின்னரே அடுத்த தட்டு பியில் இருந்து வெளியே எடுக்கப்படுதல் வேண்டும். அப்ப இதுல இருந்து ஒரு தட்டு எடுத்த பிறகு எடுத்து ஒரு கியூ இல்லாட்டி ஆறுக்குள்ள போட்ட பிறகுதான் அடுத்த தட்டு எடுக்கலாமா? சரியோ? கேட்ட கேள்வி, இச்செயன்முறையில் ஒவ்வொரு பாத்திரத்திலும் தட்டுகளை இடும்போது அந்த பாத்திரத்தில் மாத்திரம் மூடி திறந்திருத்தல் வேண்டும். அதற்கேற்ப இரு பாத்திரங்களிலும் மூடிகள் திறக்கப்பட வேண்டிய தடவைகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை யாது? அப்ப நீங்கள் முதலாவது பியில இருந்து ஒவ்வொரு தட்டை அடுத்து கியூ ஆருக்குள்ள போடணும். மேலே இருந்தால் எடுக்கலாம், கீழே இருந்து எடுக்க இயலாது. சரியோ? சரி. இப்ப உங்களை கேட்டு கிடக்கு இவ்வளவு தட்டையும் போடுறதுக்கு கியூஆர் எல்லாம் சேர்த்து எத்தனை தரம் மூடிய திறக்கணும்ன்றது கேள்வி. பார்ப்போம். முதலாம் தரம் நான் கியூன்ற மூடியை திறக்கிறேன். 1 திறந்தாச்சு. அதை திறந்துட்டு மேலே இருக்கிற தட்டை தூக்கி இதுக்குள்ள போடுறேன். போட்டாச்சு, அதையும் மூடியாச்சு. சரி, கியூவை மூடியாச்சு. அடுத்தது அதே மாதிரி தட்டு இருக்குது. அதை என்ன செய்ய போறேன்? ஆறுக்குள்ள போட போறேன். ஆறுன்ற தட்டு திறக்கிறேன். ரெண்டாவது தரம் திறந்தாச்சு, 2. இனி என்ன செய்ய போறேன்டா, மூன்றாவது தட்டு வந்து மேலே இருக்கிற தட்டை விட சின்ன. அப்ப ஆறு ஏற்கனவே திறந்திருக்கு, ஒரு தட்டு போட்டுட்டேன். அப்ப திறந்திருக்கிற ஆறுக்குள்ள இந்த தட்டையும் போட போறேன். சரி, ஒருக்கா திறக்கைக்குள்ளேயே 2 தட்டை போட்டுட்டேன். சரிதானே? அடுத்தது அதுக்கு கீழே இருக்கிற தட்டை எடுத்து கியூக்குள்ள போட போறேன். கியூவை திறக்கிறேன். மூன்றாம் தரம் திறந்துட்டேன். சரி, அப்புறம் அதுக்கு கீழே இன்னொரு சின்ன தட்டு இருக்குது. அப்படியே திறந்திருக்கத்தக்கனையா இந்த கியூவுக்குள்ள அந்த சின்ன தட்டை போட போறேன். சரி, அதுவும் போட்டாச்சு. இப்ப கியூவை மூடியாச்சு. அடுத்தது இன்னொரு தட்டு இருக்குது. அந்த தட்டை தூக்கி ஆறுக்குள்ள போட போறேன். அப்ப ஆறு திறக்கணும். நாலாம் தரம் திறந்தாச்சு. சரி, அதே மாதிரி கீழே இருக்கிற சின்ன தட்டையும் ஆறு திறந்திருக்கைக்குள்ளேயே அதுக்குள்ள போடுறேன். இன்னொருக்கா திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அதை விட சின்ன தட்டு தானே, இதை விட இது சின்ன தட்டு தானே. சரி, ஆறு மூடியாச்சு. இப்ப கடைசியா ஒரு தட்டு இருக்குது. அந்த தட்டை தூக்கி கியூக்குள்ள போடுறேன். ஆகவே மொத்தமா எத்தனை தரம் திறக்கணும்? 5 தடவை. குறைந்தபட்ச எண்ணிக்கை 5. சரியா? மேலே இருந்து பார்த்து கொண்டு வந்தால் சரி. ஒவ்வொரு தட்டையும் இதுக்குள்ள போடைக்குள்ள எத்தனை தரம் திறக்கிறோம்? முதலாவது தட்டு போடைக்குள்ள கியூவை திறந்த நான். ரெண்டாவது தட்டு மூன்றாவது தட்டு போடைக்குள்ள ஆறை திறந்த நான். ஏன்? ஆறு திறந்திருக்கத்தக்கனையாவே அது திறந்து வச்சுக்கொண்டே 2 தட்டை போடலாம். எங்களுக்கு சொல்லல தானே 2 தட்டு ஒரு அடியா போடலாதுன்னு சொல்லல. பியில இருந்து எடுக்கேக்குள்ள தான் ஒன்று ஒன்றா எடுக்கலாம். ஒரு தட்டை போட்டுட்டு மற்ற தட்டை எடுக்கலாம். ஆனா ஒரே அடியா மூடி திறந்திருக்கேக்குள்ள 2 தட்டை போடலாம். அதுதான் அவ கேட்ட கேள்வி. அதற்கேற்ப இரு பாத்திரங்களிலும் மூடிகள் திறக்கப்பட வேண்டிய தடவைகளின் குறைந்தபட்ச எண்ணிக்கை. நிறைய பேர் 8 போட்டிருப்பீங்க. ஆனா 8 பிள்ளை. ஏன்? நீங்க 8 தட்டு இருக்க எண்ணிட்டு 8 தரம் திறக்கணும்னு நினைப்பீங்க. இல்ல, இந்த ஒரு தடவையில 2 தட்டு போடுறபடியா உங்களுக்கு 5 தடவை நீங்க திறந்தால் சரி. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம்.
40வது கேள்வி. A, B, M, N எனும் 4 நகரங்களும் அந்த நகரங்களுக்கிடையே பேருந்துகள் செலுத்தப்படுவதற்கு எடுக்கும் நேரங்கள் பின்வரும் உருவில் காட்டப்பட்டிருக்கு. இப்ப 4 நகரங்களுக்கிடையே பேருந்துகள் செலுத்தப்படுவதற்கான நேரங்கள் காட்டப்பட்டிருக்கு. எந்த ஒரு பேருந்தும் நகரம் ஏயில் இருந்து அல்லது பியில் இருந்து முற்பகல் 9, 9:30, 10 மணி, 10:30, அப்ப அரை மணித்தியாலத்துக்கு ஒருக்கா என்றவாறு 30 நிமிடங்களுக்கு ஒரு தடவை புறப்படலாம். அப்ப கட்டாயம் இப்படி அரை மணித்தியாலத்துக்கு ஒருக்கா தான் புறப்படும். நகரம் எம்மில் இருந்து முற்பகல் 9:05க்கு புறப்பட்ட ஒரு பேருந்தில் பயணத்தை ஆரம்பித்து நகரம் எண்ணிற்கு முற்பகல் 10:40க்கு வரும் பயணி ஒருவர் பயணித்துள்ள பாதையாக இருக்கத்தக்க பாதை. அப்ப இதுல 9:05க்கு வலிக்கிற, முற்பகல் 9:05க்கு எம்ல ஏறுற. சரி, பயணித்துள்ள பாதையாக இருக்கத்தக்க பாதை. இப்ப கடைசியா எத்தனை மணிக்கு வந்து சேர்ற? 10:40க்கு. இதுல நீங்க பாருங்கோ, கடைசியா எண்ணுக்கு வந்து சேரணும். அப்ப எல்லா விடையிலையும் கடைசியா எண் இருக்குது. சரி, நீங்கள் இனி பின்னுக்கு இருந்து போங்கோ, அவர் எண்ணுக்கு எதுல இருந்து வந்திருக்கலாம் என்று பார்ப்போம். பியில இருந்து வந்திருக்கலாமோ ஏயில இருந்து வந்திருக்கலாமோன்னு பார்ப்போமா. 10:40க்கு இங்க வந்து சேர்ற. ஏயில இருந்து எண்ணுக்கு வர 10 நிமிடமா. அப்ப இவர் இதுல 10:30க்கு ஏறி இருந்தா தான் இவர் வந்து இதுல 10:40க்கு வருவார். ஏயில 10:30க்கு பஸ் இருக்கா? ஓ இருக்கு. ஆகவே இந்த ஏ முன்னுக்கு ஏ வரணும் கட்டாயம். சரியா? நீங்க இதே நேரம் பி எடுத்தீங்கள் என்றால் இவர் வந்து பியில 9:55க்கு ஏறி இருந்தா தான் எண்ணுக்கு 10:40க்கு வருவார். சரியா? 9:55க்கு பஸ் இருக்கா? இல்ல. 9 மணிக்கு இருக்கு, 9:30க்கு இருக்கு, 10 மணிக்கு இருக்கு, 10:30க்கு இருக்கு. ஆகவே முன்னுக்கு பி வார விடையெல்லாம் பிழை. வெட்டுங்கோ, பி வார விடை எல்லாத்தையும் வெட்டுங்கோ. ஆகவே இந்த கேள்விக்கு சரியான விடை முதலாவது. நீங்க இந்த கேள்வியை ரிவர்ஸ்ல இருந்து பார்த்தா உங்களுக்கு இந்த கேள்வி வந்து ஈஸியா இருக்கு. முன்னுக்கு இருந்து பார்க்க போனா நிறைய கணக்கு வேலையெல்லாம் செய்ய வேண்டி இருக்கும். கூட்டணும், கழிக்கணும், எம்மில இருந்து ஏக்கு போகணும், எம்மில இருந்து பிக்கு போகணும், இதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. இங்க பின்னுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலகுவா விட வரும். பாருங்க, 10:40க்கு இங்க வந்து சேரணுமெண்டா 10:30க்கு இதுல பஸ் எடுத்தா தான் வேற 10 நிமிஷத்துல இங்க வந்து சேருவேன்.
என்னில இருந்து பியில இருந்து எண்ணுக்கு வர 45 நிமிடமா. இங்க 10:40ல இருந்து 45 கழிச்சா, 45 நிமிடத்தை கழிச்சால் 9:55 வரும். ஆனா பியில 9:55க்கு பஸ் இருக்கா? இல்ல. அப்படி என்னண்டு 10:40க்கு வருவேன்? அப்படி வரையலாது. ஆகவே ஏயில இருந்து எண்ணுக்கு வந்திருக்கணும் கடைசியா. ஆகவே முதலாவது விட தான் சரியான. தொடர்ச்சியா அடுத்த கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொண்டே இருக்கு. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.